ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நார்வேல்.
சூப்பர். இது வந்து ரெண்டுமே கிடாவா?
ஆமாம், ஒன்று கிடா, ஒன்று குறால் குருவை.
ஒன்று புருவை. என்ன ரகம் இது?
இது மயிலம்பாடி.
மயிலம்பாடி ஒரிஜினலா?
ஆமாம்,
அது
அதுவும் அதுதான்.
அதுவும் மயிலம்பாடி தான்.
ஆமாம்,
சரி, ஓகே. சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
இது பத்தொம்பதாயிரரூவா சொன்னாங்க.
ரெண்டும் சேர்த்தா?
ரெண்டு சேர்த்து.
சரி,
நாங்கள் இப்போ பதினேழுன்னு முடிச்சிருக்கோம்.
ரெண்டு ரூபா கம்மி பண்ணி முடிச்சிருக்கீங்க. சரி, இந்த முதல்ல நிற்கிற கிடா வந்து கறி மதிப்புனா எவ்வளோ இருக்கும்?
இது வந்து உங்களுக்கு பதிமூணு கிலோ வரும்.
ஆ
அது பத்து கிலோ வரும் கிடா.
சரி, இந்த ஆட்டுக்கு வந்து கொம்பு இல்லை, அந்த ஆட்டுக்கு கொம்பு இருக்கு, எப்படி?
அது கிடானால கொம்பு இருக்குது, இது கொட்டைனால இப்போ கொம்பு இல்லை.
ஓ, இது பொட்டை, அதனால இதுக்கு கொம்பு இல்லை. சரி, ரைட்டு. எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கசாப்புக்கு, கறி கடைக்கு.
கறி கடைக்கு. Right, okay. நீங்கள் கறி கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாம்
வாரம் வாரம் வந்து வாங்குவீங்களா எப்படி?
ஆமாம், வாரம் வாரம் வந்து வாங்கிடுவோம்.
வள்ளியூர் சந்தை உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை பரவாயில்ல, இன்றைக்கி பரவாயில்ல விலைக்கு.
இன்னைக்கு விலை எப்படி இருக்கு? பரவாயில்ல. இப்போ இந்த ரெண்டு ஆடுகளை கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நாள் வருமானம் கிடைக்குமா? அதில்
ஆமாம், கிடைக்கும். வந்து ரெண்டாயிரரூவா கிடைக்கும்.
ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து அங்கேருந்து இங்கே வர்றதுனால ஆட்டோ செலவு அதெல்லாம் பார்க்கணுமே,
அவங்க நாங்கள் வண்டியில் வந்துருக்கோம், பைக்கில் வந்துட்டு கொண்டு போயிடுவோம்.
பைக்கில் கொண்டு போயிடுவீங்க. ரைட் ஐயா, ரொம்ப நன்றி.
வந்து ஐநூறுரூவா செலவாகும், ஐநூறுரூவா செலவாகும் போக்குவரத்து.
ஆ, ஐநூறுரூவா எப்படியும் செலவு இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து லாபம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்குது.
ஆமாம்.
Right, okay. ஐயா, இது எத்தனை மாதம் குட்டி?
இது ரெண்டு மாதம் குட்டி.
இது கிடாவா பொட்டையா?
இது கிடா.
கிடா. எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது விளக்கு
வளர்க்குறதுக்கு. வளர்த்து என்ன பண்ணுவீங்க?
வளர்த்து வைக்கிறதுக்கு தான்.
விற்கிறதுக்கு.
ஆ, இதே இதே சந்தையில் தான்.
எங்க கொண்டு வைப்பீங்க? சந்தையிலையா? எங்க? இதே சந்தையில. ஆடு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
இதா நான் இது ரெண்டு ஆடு தான் இருக்கு.
ரெண்டு ஆடு தான் இருக்கா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் விசுவாசபுரம்.
அப்படியா, சரி, ரைட்டு. இந்த சந்தையில வந்து உங்களுக்கு ஆடுகள் வந்து வாங்குறதுக்கு எப்படி சௌரியமா இருக்கா? எப்படி?
கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான் அன்னைக்கு.
இன்னைக்கு ஜாஸ்தி தான்.
ஆமாம்,
அப்போ அடுத்த வாரம் வாங்கிக்கலாமே, எதுனா எதனால இந்த வாரம் வாங்குனீங்க?
வேலைக்கு லீவ் போட முடியாதுல்ல. சரி, ஆயிரரூவா ஆயிரரூவா ஐநூறுரூவா வித்தியாசம்தான்.
அதனால வந்து அலைய முடியாது.
ஆ
அதுக்கு உங்களுக்கு வந்து அலைய முடியாதுங்கிறதுனால இன்னைக்கு நீங்க ஆட்டை வாங்கிட்டீங்க.
ஆ
ரைட் ஐயா, ஆடு ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இது சுத்த கருப்பு தானா?
ஆமாம், சுத்த கருப்பு.
ஓகே, நன்றி. அவ்வளோதான்.
கிடா கிடா.
எத்தனை மாசம் இருக்கு இது?
இது ஒரு இது ஒரு பத்து மாதம்.
பத்து மாசம் இருக்குமா?
ஆமாம்.
சரி, அப்போ பல்லு போடலை இன்னும்.
இல்லை, பல்லு இப்போ தான் சின்னதாட்டு ஒன்று வந்துருக்கு.
சரி, ஓகே. இது வந்து எத்தனை வருஷம் இருக்கும் இது இந்த கடாக்கு?
இது ஒரு வருஷம் கழிஞ்சு ஒன்றா ஒரு வருஷமும் நாலு மாதம் ஆச்சு.
சரி, இது எத்தனை பல்லு போட்டிருக்கு? இது
இது வந்து நான் நான் மூணு மூணு பல்லு நான் வந்துருக்கு. ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு. Right, okay. நீங்க வந்து ஆடுகள் வந்து சந்தையில எவ்வளவு சொன்னாங்க? நீங்க எவ்வளவுக்கு முடிச்சீங்க? இந்த ஆடு எவ்வளவு சொன்னாங்க?
இந்த ஆடு வந்து பத்து ரூபாய்க்கு சொன்னாங்க.
சரி,
நாங்கள் ரெண்டு ரூபா கம்மி பண்ணி எட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
எட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் வந்து வீட்டில் ஒரு புது நன்மை ஃபங்க்ஷனுக்காக, என் பிள்ளைக்குள்ள ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
சரி, வாங்கிட்டு போறீங்க.
ஆ
ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ம் நான் வந்து மார்த்தாண்டம்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மார்த்தாண்டம்.
ம்
Right, okay. இது இந்த கடை எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவுக்கு முடிச்சீங்க?
இந்த கிடாய் வந்து அவங்க இருபத்தி ஒன்று ரூபா சொன்னாங்க.
ஆ,
பதினெட்டாயிரம் முடிச்சிருக்கு.
அப்படியா? சரி ரைட்டு. இது எந்த மாவட்டம், எந்த ஊர்?
இது வந்து எங்கே நான் வாங்கிட்டு போகிறதா? இது வந்து வள்ளியூர்.
ஆ,
நாங்கள் மாவட்டம் வந்து எனக்கு தெரியலை ரொம்ப.
திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம். ஆமாம்
ஆ சரி, இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளியூர் சந்தை, அப்படிதானே?
ஆமாம், நாங்கள் கன்னியாகுமரியே வாங்கிட்டு போகிறோம்.
சரி ரைட்டு. நீங்கள் வந்து திங்கள் சந்தை உங்களுக்கு பக்கமாக இருக்குமே, அங்கேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
இங்கேருந்து வாங்குறது வந்து ஆடு நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது. அதனால தான் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறோம். ரேட்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கு. அந்த பக்கம்லாம் செம்மறி ஆடு சாப்பிடுவாங்களா?
செம்மறி யாரும் சாப்பிட மாட்டாங்க பெருசாக பெருசாக.
மாட்டாங்க. சரி, வெள்ளாடுகள் தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், அந்த
எதனால வெள்ளாடுகள் விரும்பி சாப்பிட்றாங்க?
வெள்ளாடுனா அதில் வந்து இறைச்சிக்கு வித்தியாசம் இருக்குது.
ஆ
செம்மறி ஆடுனா இறைச்சி சாப்பிட்றது கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும்.
ஆ
இது என்னென்னா அந்த சாப்பிட்றதுக்கு இறைச்சி வந்து கறி வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
செம்மறி ஆட்டு கறிக்கும் வெள்ளாட்டு கறிக்கும் விலை வித்தியாசம் எவ்வளோ இருக்கும் கிலோ கணக்கு?
விலை கிலோ வித்தியாசம்னு சொல்லமுன்னா இது அதோட இது ஒரு இருநூறுவா கூட, நூற்றம்பது ரூபா கூட, அவ்வளோதான்.
கூடுதல் தான் இது.
ஆமாம்
அப்போ இந்த ஆடு இந்த ஆட்டு கறிக்கு தான் வந்து உங்களுக்கு மவுசு அதிகம்.
ஆமாம்.
சரி ரைட்டு. உங்கள் சைடு எல்லாமே வெள்ளாடு தான்.
ஆ நன்றி, thanks.
சரி ஐயா, ரொம்ப நன்றி. ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஏன்னா கிளம்புடுவாள் ஊர்
சரி ஓகே. இது வந்து கிடாவ புட்டையா?
கிடா.
கிடா.
ஆமாம்,
இது எத்தனை பல்லு போட்டிருக்குது?
பல்லு போடல இன்னும்.
பல்லு போடலை, ஒரு வருஷம் ஆகலை இன்னும்.
ஆமாம், ஒரு வருஷம் இன்னும் ஆகலை.
சரி, எதுக்காண்டி பிடிச்சிட்டு போறீங்க?
கோயிலுக்கு சாத்தூருக்கு, சாத்தூர் நாளைக்கு கோயில், நாளைக்கு சாத்தூர் கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது? ஓகே சரி. இது வந்து சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிங்க?
சந்தையில் ஒம்பது ஐநூறு சொன்னாங்க, எட்டரைக்கு பிடிச்சிருக்கேன்.
ஒம்பது ஐநூறு சொன்னதை எட்டரைக்கு முடிச்சிருக்கீங்க, ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து இன்னைக்கு சந்தையில் லாபம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு வெ- விலைவாசிலாம் கூட தான், கூட தான் இருக்குது.
கூடுதலாக இருக்கு. நீங்க கோயில் ஃபங்க்ஷனுங்கிறதுனால கொடுத்து வாங்கிட்டீங்க.
கோயில் ஃபங்க்ஷனால. ஆமாம் ஆமாம்.
Right okay. இதுல கறி மதிப்புன்னா எவ்வளோ இருக்கும்? இதுல
கறி மதிப்பு என்ன ஒரு பத்தரை கிலோ வரும், பத்தரை கிலோ வரும், பத்தரை கிலோ வரும்.
பத்தரை கிலோ வரும். Right okay. Function என்னைக்கு வருது?
ஃபங்க்ஷன் நாளைக்கு.
நாளைக்கு. ஓகே ஐயா, ரொம்ப நன்றி. நண்பர்களே, ஒரு சூப்பரான செம்மறி கிடா. இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கு, இதனுடைய கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஐயாட்ட கேட்போம். ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஐயா, நாங்கள் வடலோட பக்கம் சுப்பிரமணியபுரத்துலேருந்து வரையா கோயில் கொடை.
சரி சூப்பர். இது வந்து எத்தனை பல் போட்ட கிடா ஐயா?
இது வந்து எது நம்மளுக்கு தெரியலையே.
பல் பார்க்கல.
ஆமாம், பல் பார்க்கல.
சரி, அமௌண்ட் எவ்வளோ ஆகுது? இது எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க ஐயா.
எவ்வளோ?
பதினேழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஓகே,
பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு பிடிச்சிருக்கோம்.
முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், கோவில் கொடை விழாய்க்கு வேண்டி வரோம்.
எதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க? கோடை விழா எப்போ வருது?
வார வெள்ளிக்கிழமை.
Right okay. இதுல இதுல வந்து கறி மதிப்புன்னா எவ்வளோ வரும்?
கறி மதிப்புனா இது ஒரு பன்னெண்டு கிலோ வரும் ஐயா.
பன்னெண்டு கிலோ வரும்.
ஆமாம்,
இந்த கோயிலுக்கு வந்து செம்மறி ஆடு தான் கொடுக்கணுமா எப்படி?
இல்லை செம்மறி ஆடு தான் கொடுக்கணும். இது பேர் கருவக்கடா, இதுதான் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும்.
ஆமாம்,
இது என்ன கிடா? இது
இது வந்து கருவைக்கடா.
கருவ கிடான்னு சொல்லுவாங்களோ?
ஆமாம்,
அப்படின்னா மயிலம்பாடி.
மயிலம்பாடியம். ஆமாம் ஆமாம்,
ஆ, இது மயிலம்பாடி கிடா. ரைட் ஐயா, ரொம்ப நன்றி. சூப்பர்.
ஓகே.
பொட்டை ஆடு இது. இது வந்து அவர் பத்து ரூபா கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கார். ஆனால் எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. அதனால் இது வந்து கொடுக்க விருப்பம் இல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மயிலாடி, கன்னியாகுமரி மாவட்டம்.
அப்படியா, சூப்பர். இது வந்து என்ன குட்டி? இது
இது கிடா.
கிடா குட்டியா?
கிடா, ஆமாம்.
ரெண்டுமே சுத்த கருப்பா எப்படி?
சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு. இது சந்தையில எவ்வளவு சொன்னாங்க?
இது ஏழு ரூபாய்க்கு சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னதை நீங்க எவ்வளவுக்கு முடிச்சீங்க?
ஆறு ரூபா வச்சு ஆறு நூறுக்கு முடிச்சிருக்கு.
ஆறு நூறு.
நூறு.
ரெண்டு சேர்த்தா ஒன்று வந்து ஆறு ஆறு நூறு.
இல்லை இல்லை, ஒன்று. ஒரு குட்டி. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இது எத்தனை மாசம் குட்டி? இது நாலு மாசம்.
இது ஒரு நாலு மாதத்துக்கு குட்டி, நாலு அஞ்சு மாதம்.
நீங்க என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து கோயில் விசேஷத்துக்கு.
எப்போ வருது கோயில் விசேஷம்?
இனி அடுத்த ஆடி மாதம் அந்த கணக்கில்
ஆடி மாசம். அப்ப நீங்க வந்து வீட்டுல வச்சு வளர்ப்பீங்க இதை, அப்படித்தானே?
வழக்கு. ஆமாம் ஆமாம்.
எந்த மாதிரி வளர்ப்பீங்க இதை?
இது எப்படின்னா ஒரு ஆறு மாதம் வீட்டில் போட்டு கெட்டி போட்டு தனியாக கோய் குலை புல்லு இதெல்லாம் கொடுத்து வளர்ப்போம்.
நீங்க கொண்டு வந்து கொடுத்து அதை வளர்ப்பீங்க, அப்படித்தானே?
ஆமாம்.
சரி, சந்தையில் இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு லாபமா இருக்கா எப்படி?
விலை நாங்கள் எதிர் எதிர்பார்த்து வந்ததோடு விலை கூடுதல் தான்.
கூடுதலா இருக்கு.
ஆமாம்.
சரி, ரைட்டு. நீங்க வந்து ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை இல்லை, நாங்கள் எப்படி குடத்தோறும் தான் வாங்கி வளர்ப்போம். கொடைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படியா? வளர்த்ததுக்கு அப்புறம் கோயில் கொடுப்பீங்க, அப்படிதான்?
ஆமாம்
உங்களுக்கு தேவைக்கு நீங்க வாங்கிட்டு கோயில் கொடுக்கறதுக்கு வாங்குவீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி ஐயா, ரொம்ப நன்றி. சந்தையில ஒரு சூப்பரான ஒரு செம்மறி கிடா, செங்குட்டி, கொம்பு பாக்குறதுக்கு நல்ல நல்ல பெருசா இருக்கு, பாக்குறதுக்கு நல்ல சூப்பரா இருக்கு. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தேவநாயபுரி.
சூப்பர். இந்த கிடா வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு விலை போகல.
விலை போகலை.
சரி, என்ன காரணத்தினால விலை போகல?
இடம் இழுப்பு இல்லை,
இழுப்பு இல்லை, அந்த அளவுக்கு சந்தை சூடு இல்லைங்க.
சூடு இல்லை, சூடு இல்லை.
சரி, ரைட்டு. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தேவநாயபுரி.
அப்படியா, சரி, ரைட்டு. இந்த கிடா வந்து எவ்வளவுக்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா கொடுக்கணும்னு பார்த்தோம்.
சரி, சந்தையில எவ்வளவு கேட்டாங்க?
ஆ,
சந்தையில எவ்வளவு கேட்டாங்க?
சந்தையில் பதிமூணு ரூபா கேட்டான்.
பதிமூணு வரைக்கும் கேட்டாங்க. ஒரு ரெண்டு ரூபா விலை வித்தியாசம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்க ஊர் பக்கம் யாராவது கேட்டாங்கன்னா நீங்க கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ, கொடுக்கலாம்.
இது எத்தனை பல் போட்ட கடா?
இது பழு சந்தை கடை தான்.
பல் சேர்ந்த கடா.
ஆமாம்.
இந்த கடா வாங்கிட்டு போய் என்ன யூஸ்க்காண்டி உபயோகப்படும் இது?
இது கோயில் குளத்துக்கு கட்டலாம்.
சரி, ரைட்டு. உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுங்க, யாராவது கான்டாக்ட் பண்ணா நீங்க வந்து பேசிக்கிடுங்க.
ஃபோன் நம்பர் கொடு.
ஐயா உங்களுடைய ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
எம் எண்பத்தாறு பத்து எழுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தஞ்சு.
ஆ ம் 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 Okay, super. கடா பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. Right, okay. இந்த குட்டி ரெண்டும் சேர்த்து அஞ்சு ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
இதெல்லாம் ஆறு ரூபா சொன்னாங்க.
ஆறு ரூபா சொன்னாங்க.
ம் முடிச்சிருக்கு.
நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இது இது எத்தனை நாள் இருக்கும்? இது
இது ஒரு மாதம் ஆகணும்.
ஒரு மாதம். சரி, ரைட்டு. இது எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்பு.
வளர்க்குறதுக்கு. இது ரெண்டும் கிடாமரியா பொன்மரியா?
பெண்மறி.
பெண்மரி. ஏற்கனவே வீட்டில் ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வீட்டில் இருக்குது.
எத்தனை ஆடு இருக்கு?
ரெண்டு ஆடு இருக்குது.
இங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாகர்கோவில்.
Right, okay.
இது இது என்ன ஆட்டு ரகம்? ஒன்று வந்து சுத்த கருப்பாக இருக்குது, இன்னொன்று வந்து வெள்ளை சேர்ந்ததாக இருக்குது. எப்படி?
ஆமாம், வேலி ஆடு தான்.
ரெண்டுமே வேலி ஆட்டு ரகம் அப்படி தானே?
ஆமாம்.
இதுக்கு இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மருந்து ஏதாவது கொடுக்கணுமா?
மருந்து இது டேப்லெட், காய்ச்சல் டேப்லெட்டு கொடுத்து இது பண்ணணும்.
இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன கொடுப்பீங்க?
ஸ்டார்டிங்கில் போய் இந்த சிறப்பு காய்ச்சல் வராமல் இருக்கக்குள்ள சிறப்புகளை கொடுத்து கொஞ்சம் அதை பாதுகாத்து எடுக்கும்.
இப்போ நோய் வந்தால் கொடுப்பீங்களா?
பால். ஆமாம், வரக்கு முன்னாடி.
நோய் வரத்துக்கு முன்னாடி கொடு வர முன்னாடி.
ம்,
இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் முத வேலை அதானா?
ஆமாம், அதை பார்த்து இதுக்குள்ளே பால் பால் தான் கொடுக்கணும்.
சரி, இது பால் குடிக்குமா இல்லை இறை கடிக்குமா? இப்போ பால் குடிக்கும்.
ஆமாம்,
எத்தனை மாதம் இன்னும் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
இதுக்கு என்ன ரெண்டு மாதம் கொடுக்கணும்.
ரெண்டு மாதம். அப்போ உங்களுக்கு பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு அதில் நிறைய நஷ்டம் ஆகும்ல?
ஒன்றரை மாதம் ஆகும். குட்டி பிடிச்சிருக்கு, வாங்கிட்டு போகிறோம்,
ஓ, அதனால் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
பால் எப்படி கொடுப்பீங்க? நீங்கள் மாடு வச்சுருக்கீங்களா இல்லைன்னா?
ஆடு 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 இருக்குது, பால் ஆடு இருக்குது.
மாடு இருக்குது, ஆடு இருக்குது. ஓ, பால் ஆடு இருக்குது. அந்த ஆட்டில் இதை சேர்த்து விட்ருவீங்க.
சேர்த்து விட்டு
எப்படி அது தாய் சேர்த்துக்கிடுமா எப்படி?
அதை பார்த்து பிடிச்சி கொடுக்கணும். பையன் கிட்ட இருந்து பார்த்து பதமாக கொடுக்கணும்.
ஆ சரி, ஓகே, ரொம்ப நன்றி ஐயா.